Welcome to Five Star I A S Academy. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நைன்த்து சோஷியல் சயின்ஸில் பேஜ் நம்பர் இரநூத்தி இருபத்தாறு எடுத்துக்கோங்க. ஜாகிரஃபியில் sixth lesson two mark five mark பார்க்கலாம். பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தஞ்சு எடுத்துக்கோங்க. ரோம லெட்டர் ஃபோர், சுருக்கமான விடையளி. ஃபஸ்ட்டு கொஸ்டின், மக்கள் அடர்த்தி என்றால் என்ன? பேஜ் நம்பர் இரநூத்தி இருபத்தெட்டு எடுத்துக்கோங்க. மக்கள் அடர்த்தி அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், ஒரு சதுர கிலோமீட்டர் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி மக்கள் அடர்த்தி ஈக்குவல் டு மொத்த மக்கள் தொகை பை மொத்த நிலப்பரப்பு. இது முடி ஃபஸ்ட்டு கொஸ்டின்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், கொள்ளை நோய் என்றால் என்ன? பேஜ் நம்பர் இரநூத்தி இருபத்தெட்டு எடுத்துக்கோங்க. பதினாலாம் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கணக்கிடப்பட்டுள்ளது. இது முடி செகண்ட் கொஸ்டின்கான ஆன்சர். தேர்டு கொஸ்டின், வரையறை. ஆ மக்கள் தொகை வளர்ச்சி, ஆ மக்கள் தொகை கணக்கெடுப்பு, இ வளம் குன்றா வளர்ச்சி. பேஜ் நம்பர் இரநூத்தி இருபத்தேழு எடுத்துக்கோங்க. மக்கள் தொகை வளர்ச்சி அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி என்கிறோம். இது முடி ஃபஸ்ட்டு பாயிண்ட். மக்கள் தொகை கணக்கெடுப்பு அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பதிவு செய்கிறது. இது முடி செகண்ட் பாயிண்ட். பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. வளம் குன்றா வளர்ச்சி அந்த ஹெட்டிங்கில் வளம் குன்றா வளர்ச்சி என்பது அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கொள்வதாகும். இது முடி தேர்டு பாயிண்ட். இது வந்து தேர்டு கொஸ்டின்கான ஆன்சர். ரோம லெட்டர் ஃபைவ், காரணம் கூறுக. ஃபஸ்ட்டு கொஸ்டின், காடுகளை மீட்டெடுத்தல் உலகம் முழுவதும் ஊக்கப்படுத்தப்படுகிறது. காடுகள் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வருகிறது. இது முடி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், அமிலமழை சுற்றுச்சூழலை அழிக்கிறது. அமிலமழை அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நடைபெறுகிறது. இது முடி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து செகண்ட் கொஸ்டின்கான ஆன்சர்.
தேர்டு கொஸ்டின், நான்காம் நிலை பொருளாதார நடவடிக்கை ஓர் அறிவுசார் பொருளாதாரம். நான்காம் நிலை அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தொடர்புடையது. இது முடி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து தேர்டு கொஸ்டினுக்கான ஆன்சர். ஃபோர்த்து கொஸ்டின், மக்கள் தொகை வளர்ச்சி கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். மக்கள் தொகை அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வேண்டும். இது முடி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபோர்த்து கொஸ்டினுக்கான ஆன்சர். ஃபிஃப்த்து கொஸ்டின், வளம் குன்றா வளர்ச்சியின் இலக்குகள் புவியை பாதுகாப்பானதாக இருக்கிறதா? ஆம், அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இருக்கிறது. இது முறை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபிஃப்த்து கொஸ்டினுக்கான ஆன்சர். ரோமன் லெட்டர் சிக்ஸ் வேறுபடுத்துக. ஃபஸ்ட்டு கொஸ்டின், முதல் நிலை தொழில் மற்றும் இரண்டாம் நிலை தொழில். பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தொன்று எடுத்துக்கோங்க. முதல் நிலை தொழில் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள். முதல் நிலை தொழில் என்பது அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தொழில்கள் அடங்கும். இது முடி ஃபஸ்ட்டு பாயிண்ட். இரண்டாம் நிலை தொழில்கள் அப்படின்னு ஹெட்டிங் போட்டு அது கீழே பாருங்கள், இரண்டாம் நிலை தொழில் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தொழிற்சாலைகள். இது செகண்ட் பாயிண்ட். இது வந்து ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். ரோமன் லெட்டர் செவன் விரிவான விடையளி. ஃபஸ்ட்டு கொஸ்டின், மக்கள் தொகை பரவலை பாதிக்கும் காரணிகள் யாவை? பேஜ் நம்பர் இரநூத்தி இருபத்தி எட்டு எடுத்துக்கோங்க. மக்கள் தொகை பரவல் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், புவியின் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பின்வருமாறு இது முடி எழுதிக்கோங்க. அது கீழே பாருங்கள், ஆ இயற்கை காரணிகள் அப்படின்னு ஹெட்டிங் போட்டு அது கீழே இயற்கை காரணிகளான அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஆகும். இது முடி ஃபஸ்ட்டு பாயிண்ட். வரலாற்று காரணிகள் அப்படின்னு ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே வரலாற்று முக்கியத்துவம் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி காரணிகளாகும். இது வந்து செகண்ட் பாயிண்ட். பொருளாதார காரணிகள் அப்படின்னு ஹெட்டிங் போட்டு அது கீழே பாருங்கள், கல்விக்கூடங்கள் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி காரணமாகின்றன. இது வந்து தேர்டு பாயிண்ட். இது முடி ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர்.
செகண்ட் கொஸ்டின், கிராம குடியிருப்பு வகைகளை படத்துடன் விளக்குக. பேஜ் நம்பர் இரநூத்தி இருபத்தொம்போது எடுத்துக்கோங்க. கிராம குடியிருப்பு வகைகள் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள். செவ்வக வடிவ குடியிருப்பு அந்த ஹெட்டிங் கீழே சமவெளி பகுதிகளிலும் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பதில் பாருங்கள் அமைந்திருக்கும். இது முடி செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் ரோமன் லெட்டர் எயித், நில வரைபட பயிற்சி ஆ. கொடுக்கப்பட்டுள்ள உலக வரைபடத்தில் குறிக்கவும். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இங்கிலாந்து கொள்ளை நோயால் பாதிக்கப்பட்ட நாடு. செகண்ட் கொஸ்டின், டென்மார்க் மக்கள் தொகை கணக்கெடுப்பை முதன் முதலில் நடத்திய மாநாடு. தேர்ட் பாயிண்ட், சிவாங்காங்கோ ஆறு. இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரோமன் லெட்டர் நைன், உயர் சிந்தனை வினா. ஃபஸ்ட்டு கொஸ்டின், உனது பகுதியை பற்றி நீ பார்த்தறிந்த குடியிருப்பு வகைகள் பற்றி எழுதுக. நகரங்களில் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி குடியேறி விடுகின்றனர். இது முடி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர். Thank you students. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.